வாழ்க்கையோட அர்த்தத்துக்காக காத்துட்ருக்க இளைஞரா நீங்கள்? இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம கிட்ட எல்லா கேள்விகளுக்குமே பதில் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை மட்டும்தான் நம்ம ஏற்படுத்திக்கணும். நம்மளோட குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம தொலைக்கப்படுறோம். உங்களோட உயர்நிலை கல்விக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் தேடுறதுக்கு முன்னாடியே இந்த சமுதாயம் உங்களை வடிவமைக்க ஆரம்பிச்சிடும். இன்ஜினியரிங் எடு, you have a bright future on it. Medical line choose பண்ணு, கம்ப்யூட்டர் சயின்ஸ், லா, ஐடி, இப்படி நிறைய விரல்கள் உங்களோட பாதையை தேர்வு செய்ய ஆரம்பிக்கும். இதில் பெரும்பாலான மாணவர்கள் எதுவுமே சொல்கிறதில்ல. தலையை குனிஞ்சு தரையை பார்த்தபடி மௌனமாயிடுறாங்க. நம்மளோட உயர்நிலை கல்விக்கு அப்புறம் எதிர்கொள்கிற மிகப்பெரிய கேள்வி இதுதான். நீங்கள் மட்டும் இல்லை, நம்மள பெரும்பாலான மாணவர்கள்கிட்ட இந்த தெளிவும் நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதுக்கு பதில் சொல்ல யாருமே தயாராக இல்லை. ஏன்னா +2க்கு அப்புறம் லைஃப் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தானே படிக்க வச்சாங்க. அப்புறம் திடீர்னு உன்னோட அடுத்த பாதையை தேர்ந்தெடு, இதுதான் உன்னோட லைஃப் அப்படின்னு சொன்னா இதுக்கான பதில் அவங்க கிட்ட இல்லாமலோ பதில் சொல்ல தெரியாமலோ அவங்க மௌனமா இல்லை. ஏன்னா இந்த கேள்வி குறிப்பிட்ட கல்வி சம்மந்தப்பட்டதோ குறிப்பிட்ட வேலை சம்மந்தப்பட்டதோ மட்டும் இல்லை. அதை ஃபஸ்ட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கணும். தன்னோட நேரத்தில் பாதிக்கும் மேலே செலவிடுறாங்க. ஒரு கல்வி தலைவர் ஒரு காணொலியில் சொல்கிறாரு, இன்றைய மாணவர்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கடினமாக படிக்கிறாங்க. அவங்களே தங்களை அறைக்குள்ளே பூட்டு போட்டுக்கிட்டு படிப்பில் எவ்வளவு கவனம் செலுத்துறாங்க. இதுக்கான பலனை அவங்க எதிர்காலத்தில் அடைவாங்களா அவங்களுக்கே தெரியாது. ஆனாலும் அது அவங்களோட தப்பு கிடையாது, அது சமுதாயத்தோட முடிவு. நம்மள பெரும்பாலானவங்க ஆரம்ப பள்ளியிலிருந்தே ரொம்ப கடுமையாக படிக்கிறோம். நம்மளோட திறன்களையும் அதிகப்படுத்திக்கிறோம். நம்மளோட பல விருப்பங்களில் முடிஞ்ச வரைக்கும் படிப்புக்காக தியாகம் பண்ணுறோம். இல்லையா இறுதி தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னு நம்மளோட விருப்பங்களை தள்ளி போடுறோம். இவ்வளவு தேர்வை தாண்டி வந்த நம்ம அடுத்து என்ன பட்ட படிப்பு படிக்கணும் அப்படின்ற தேர்வில் தடுமாறுறோம். சில கல்லூரி மாணவர்கள் பாடம் ஆரம்பித்த சில நாட்கள்லேயே அவங்களோட பாடத்திட்டத்தை மாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட கல்லூரியவே மாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சமூகத்துக்கு தொழிலாளர்களையும் முதலாளிகளையும் உருவாக்கப்படுற கல்வி முறையில் நம்மளோட கல்வி பயணமும் தொடங்க போகுது. அதை மட்டும் நல்லா நினைவில் வச்சுக்கிட்டு தொடங்குங்க. ஏன்னா முடிவில் தான் தெரிய வரும் யார் தொழிலாளி யார் முதலாளின்னு. எல்லையற்ற தேர்வுகளை நமக்கு முன்னாடி வைக்கும்போது இதுதான் சுதந்திரமான்ற எண்ணம் கூட வரலாம். ஆனால் சோர்வடைஞ்சிடாதீங்க. ஏன்னா எப்படியும் நீங்கள் கல்லூரி நாட்களுக்கு அப்புறமா உங்களோட வருமானத்தை நோக்கி பயணிக்க தான் போறீங்க. அதில் மாற்றமே இல்லை. சோர்வடைஞ்சா அதுக்கேற்ற வருமானமும், சோர்வடையாமல் கடந்தா அதுக்கேற்ற வருமானமும் வரப்போகுது.
ஏன் கல்லூரி பாடம் ஆரம்பித்த சில நாட்கள்லேயே இந்த முடிவு? காரணம், பல திசைகள்ல இருந்தும் நம்ம இழுக்கப்படுறோம். அதிக பணம்னு ஒரு திசையிலேருந்து இழுக்கப்படுறோம். நம்ம பெற்றோர்களோட பெருமை அப்படின்னு ஒரு திசையிலேருந்து இழுக்கப்படுறோம். எனக்கு எது பிடிக்கும்னு ஒரு திசையிலேருந்து இழுக்கப்படுறோம். நம்மளோட நண்பர்கள் என்ன படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு திசையிலேருந்து இழுக்கப்படுறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மாணவன் அவனோட கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு தன்னோட கல்லூரியில சிறந்த மாணவனாக இருந்து அவனோட பட்டமளிப்பு விழாவில் தன்னோட அனுபவத்தை சொல்கிறான். என்னோட கல்லூரி நாட்களோட கடைசியில தான் நான் உணர்ந்தேன், நான் சரியான போராட்டத்தை கடந்து வந்துட்டேன். என்ன படிக்கணும்னு முடிவு எடுத்தேனோ அதை செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் நான் சந்தோஷமா உணரலை. இதை சொல்லும்போது அவனுக்குள்ள தயக்கமும் அவனோட கைகள் நடுக்கத்தோடவுமே இருக்கு. என்னோட வெற்றிக்கு காரணம் என்னோட திட்டம் சரியா இருந்ததுனால மட்டும் இல்லை, எனக்குள்ள ஒழிச்ச அந்த குரலை நான் புறக்கணிச்சனால தான். நீங்கள் எவ்வளவு பெரிய வெற்றியை அடைஞ்சாலுமே உங்கள் திருப்தி, உங்களோட பங்களிப்பு, உங்களோட விருப்பம் அதில் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்றதுல தான் இருக்கு. நான் யாரோட முடிவையும் தப்பாக சொல்லலை, ஆனால் உங்களோட விருப்பம் எவ்வளவு முக்கியம்னு தான் சொல்ல வரேன். அதை நோக்கியே உங்களோட முடிவுகளுமே இருக்கணும். தயக்கம் இல்லாமல் உங்களோட மேற்படிப்புக்கான முடிவுகளை எடுங்க. எதிர்ப்பு எல்லாமே நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அது பாராட்டாக மாறிடும். உங்களோட மேற்படிப்பு நல்ல வழியில் அமைஞ்சிடவும், உங்களோட வருமானம் அனைத்து துன்பங்களையும் நீங்கிடவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.